தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளை நம்ம ஒவ்வொருத்தரையுமே இந்த நாளை சந்திக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தாரு. அதுக்காக நம்ம கர்த்தரை நம்ம துதிப்போம். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தாவது வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. நீங்க இந்த நாள்ல இந்த நாள்ல நீங்க வந்து செய்ய போற அனைத்து காரியங்களும் நிகழ்ச்சிகளும் உங்களுடைய வேலைகளையும் உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவித்தையும் இந்த நாள்ல நீங்க செய்ய போற, நீங்க போய் கொண்டிருக்கிற அந்த பாதையை, உங்களோட ஆவிக்குரிய ஜீவித்துல நீங்க ஓடிக்கொண்டிருக்கிற அந்த பாதையை, நீங்க எதெல்லாம் நினைச்சு செய்ய நினைச்சு கொண்டிருக்கிற அந்த பாதையை நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்புவித்து நீங்க அதை செய்யுங்க. ஏசப்பா உங்களுக்கு அந்த வழியை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவாரு. நீங்க செய்யற அந்த காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவாரு. ஆனா அந்த காரியத்தை நீங்க என்ன செய்ய போறீங்களோ, எதை நோக்கி நீங்க ஓடிக்கொண்டிருக்கிறீங்களோ, எதை நோக்கி நீங்க போய் கொண்டிருக்கிறீங்களோ, இந்த இந்த நாள்ல வந்து ஏதோ ஒரு பிரயாணம் பண்ணுமா, எங்கேயும் ஒரு ஊருக்கு போக போறீங்களா, ஏதாவது செய்ய போக போறீங்களா, அல்லது எதை வாங்க போறீங்களா, அதை வந்து கர்த்தர்கிட்ட நீங்க ஒப்புவீங்க. ஒப்புவித்து ஆண்டவரே இதை வாய்க்க பண்ணுன்னு சொல்லி இந்த வழியை வந்து நீங்க ஒப்புவித்து அவர் அவர்கிட்ட சொல்லிட்டு நீங்க போகும் பொழுது ஆண்டவர் அதை வாய்க்க பண்ணுவாரு. அவரும் உங்க கூடவே வருவார். வந்து அதை அனைத்தையும் நீங்க செய்ய போற எல்லாவற்றையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவாரு. அந்த வழியை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவாரு. பாருங்க, நான் வந்து அவர் அது மட்டும் இல்ல, அவர் வந்து நம்பிக்கையா இருக்கணும். அப்பதான் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆஹ் அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும், இந்த நாளை ஒப்பு கொடுக்கணும், இந்த நாளை செய்ய போற அனைத்து காரியங்களையும் ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுத்துட்டு அவர் மேல நம்பிக்கையா இருக்கணும். அப்ப அவர் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. இந்த நாள் ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. இந்த நாள்ல எந்தெந்த காரியத்தை செய்ய போறார்களோ, எதெல்லாம் செய்யணும் ஆண்டவரை முயற்சி எடுக்கிறார்களோ, இந்த நாளை தொடங்கும் பொழுது இந்த நாள் ஆண்டவரே அப்பா அவங்க செய்ய போற அனைத்து வழிகளையும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் அப்பா காரியத்தை நீர் வாய்க்க பண்ணுங்க, வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உண்மை ஆண்டவரே உங்க மேல நம்பிக்கையா இருக்கிறனால உங்க பிள்ளைகளுடைய அனைத்து காரியங்களையும் ஆண்டவரே நீர் வாய்க்க பண்ணுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், ஆசீர்வதிங்க ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யாரெல்லாம் உம்மை நம்பி ஆண்டவரே ஆண்டவரே ஒவ்வொரு காரியத்தை உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறார்களோ, அந்த நாளை ஒப்பு கொடுக்கிறார்களோ, தன்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறாரோ ஆண்டவரே அனைத்து காரியங்களையும் ஆண்டவரே அப்பா உங்க பிள்ளைங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும். எல்லாரும் இந்த நாளை ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் அப்பா. படிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகள், பெரியவர்கள் திருமண நாளை சந்திக்கிறவர்கள் எல்லாரும் இந்த நாளை நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்கள் தோத்திரம் நன்றி ஏசப்பா, உங்கள் தோத்திரம் ஏசப்பா. இத்தனையே பேர் ஆண்டவர் அப்பா பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கிறார்கள் தகப்பனே, எல்லாருக்கும் நீங்க உதவி செய்யுங்க, சமாதானத்தை கொடுங்க, தைரியப்படுத்துங்க, வழி நடத்துங்க தகப்பனே. உங்கள் தோத்திரம். வியாதி படுக்கையில் இருக்கிற, பலவீனத்தில் இருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, சாட்சிகளாக நிறுத்துங்க தகப்பனே. உங்கள் தோத்திரப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.